கேரள அரசு சிலந்தி நதியில் வந்து குறுக்க அணை கட்டுது. அப்படி கட்டுறப்ப என்ன ஆகுனா, அமராவதிக்கு வர தண்ணீர் வரத்து சுத்தமாக குறைஞ்சி போயிடும். அந்த அமராவதி அணையை நம்பி இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தின் ஒரு பகுதி விவசாயம் சுத்தமாக போயிடும். ஏற்கனவே காவிரி இந்த பக்கம் கர்நாடகா தண்ணி வர வழியில் இப்போ மேகத்தாட்டில் குறுக்கால தண்ணி கட்டுறாங்க. அது பிறகு இங்கே நீர் வரத்து குறைஞ்சி போயிடும், டெல்டா பகுதி போயிடும். உங்களுக்கு பாலாறு வடக்கு ஓடிக்கிட்டு வர பாலாறு வந்து ஆந்திரா அரசு குறுக்கால இன்னொரு அணை கட்டுது. ஏற்கனவே ஒன்று கட்டியிருக்காங்க, 215 கோடிக்கு கட்டுறாங்க அவங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் கேரளா அரசு அதிரடியாக இறங்கி இருக்குது. இவர் வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எப்பயுமே திராவிட மாடல் வந்து கடிதம் எழுதுவதில் வந்து அவங்களுக்கு நோபல் பரிசே கொடுக்கலாம்.
ம் ம்
கருணாநிதியும் கடிதம் எழுதுவதில் வல்லவராக திகழ்ந்தார்.
ம்
அவருடைய மகன் இன்றைக்கு அதே வேளையில் கடிதம் எழுதுவது குறியாக இருக்கிறார்.
ம் ம் ம்
சிலந்தி ஆறு, இடுக்கி மாவட்டத்தில் இருக்கிற சிலந்தி ஆறு அமராவதிக்கு நீர் வரலன்னா ஒட்டுமொத்த முப்போகம் விளைவிக்கின்ற தமிழர்களுக்கு பாதிக்கப்படுவார்கள், பட்டு கொண்டிருக்கிறார்கள், படுவார்கள் இல்லை.
ம் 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 ம்
அதே கேரளாவில் பெரியார் அணைமட்டம், முல்லை பெரியார் அணைமட்டம் உயர்த்த சொல்லி தமிழகத்தில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் உயர்த்த சொல்லுவான், அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவான். அப்போ தேசிய கட்சிகளாக இருக்கின்றவர்கள் தமிழகத்துக்கு தொடக்க காலத்திலிருந்தே துரோகம் இழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ம் அது கம்யூனிஸ்ட் மட்டும் இல்லை, காங்கிரஸ், பாஜக எல்லாமே சேர்ந்து சொல்கிறேன்.
தேசிய கட்சி அதை எல்லாம் சேர்த்து தான்
ம்
சொல்றேன், அது குறிப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற இன்றைக்கு துரைமுருகன் வந்து அப்பட்டமா தமிழினத்துக்கு துரோகம் செஞ்சுட்டு வர்றாரு.
நீர் வளத்துறை அமைச்சர் துரைமுருகன்.
ஆமா, அமைச்சர் துரைமுருகன் கேட்டா எங்களுக்கு எப்படி தண்ணி வர வைக்கணும்னு தெரியும்னு சொல்றாரு.
ம் ம்
அவர் எந்த தண்ணியை வர வைக்கிறோன்னு சொல்றாருன்னு எனக்கு தெரியல.
ம்
தமிழகத்துக்கு எப்படி தண்ணி வர வைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு அந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இன்னைக்கு நேத்தா இருக்கிறோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு தண்ணி காட்டின்னு தானே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி துரைமுருகனுடைய பதிவுகள் தொடர்ச்சியா வந்து தமிழ் விரோத போக்கையை கடைபிடிக்கிறாரு.
ம் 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 ம்
இது கேரளாவில். megathathu உங்களுக்கு தெரியும், நாங்கள் 1994 மேகத்தாட்டில் அணை கட்டுறாங்க, கட்டுவதற்குண்டான எல்லாவும் செய்து கொண்டிருக்கிறார்கள்னு நாங்கள் வந்து பேசியிருக்கோம்.
ம்
நான் தோழர் தடா ஆறுமுகம் அவர்கள், மறைந்த தமிழர் திலக நகைமுகன் அவர்கள், பேரறிஞர் குணா ஐயா அவர்களெல்லாம் அந்த இடத்திலே போய் ஆடுதாண்டு காவேரியிலே நின்று அங்க அணை கட்டுவதை நாங்க பார்த்துட்டு வந்து இந்த மக்களுக்கு அப்பட்டமா எடுத்து சொன்னோம்.
ம்
அங்க மேகத்தாட்டில் அணை கட்டினா தமிழ்நாட்டில் இருக்கிற காவேரி நீர், அகண்ட காவேரி வறண்டு போகும். ஆடுதாண்டு காவேரி மேற்கு நோக்கி அரபுக்கடலை நோக்கி போன ஒரு நதியை காசிபன் என்ற ஒரு தமிழனும் அகத்தியனும் திருப்பி வங்காள விரிகுடாவுக்கு திருப்பி விட்டதா வரலாறு இருக்கு.
ம் ம்.
அதுதான் வந்து மேற்கு நோக்கிய நதியினுடைய போக்கையே திருப்பண பெருமை தமிழர்களுக்கு உண்டு. குடகு மாநிலத்தில் இருந்த நதியை, பிறக்கின்ற நதியை தமிழ்நாட்டுக்குத்தான் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மதிப்புக்குரிய அந்த குடகு மாநில தலைவர் நாச்சப்பா அவர்கள் கூட ஆமா
நீங்கள் அவரை சந்தித்து பேசி தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததாக கூட சொல்லியிருந்தீங்க ஒரு பதிவு.
வந்திருந்தோம். அவர் கருணாநிதியை சந்திப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் கடைசி வரை கருணாநிதி நாச்சப்பாவை சந்திக்கவில்லை. ஏன் என்று சொன்னால், தமிழர்கள் எக்கேடு கேட்டு போனாலும் பரவாயில்லை, நான் திராவிட தலைவர்களை தமிழின தலைவர் தன்னை பெருமை பீத்துக் கொண்டிருக்கிற கருணாநிதி. இது அப்படியே இந்த பக்கம் வாங்க வந்தா கேரளாவில் முடிஞ்சிருச்சு, கர்நாடகத்தில் மேகத்தாட்டு, இங்க வந்தீங்கன்னா பாலாறு.
ம் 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 ம்
ஆந்திராவிலிருந்து பாலாற்றில் தமிழ் மக்களுக்காக வட மாவட்டத்தில் தாகத்தை தீர்க்கிற ஒரு நதியா பாலாறு இருக்கு. இன்றைக்கு ஆந்திரா அரசு இதே திராவிடம்னு பேசுற இந்த திராவிட மாடல் முதல்வருக்காக தான் கேட்கிறேன்.
ம்
ஏம்பா நீ வந்து அவனும் திராவிடன்னு சொல்ற, நீ மணவாடுன்னு சொல்ற, ஜெகன்மோகன் ரெட்டி எங்காளுன்னு சொல்லிக்கிற, உனக்காக அங்க பட்டாசு வெடிக்கிறான், நீ பிறந்த ஊருக்காக பட்டாசு வெடிக்கிறான்.
ம் ம்
அப்போ நீ திராவிடன்னு சொல்றான், அவனும் திராவிடன்னா ஏன் பாலாற்றில் அணை கட்டுறான்?
ம்
பாலாற்றில் அணை கட்ட பாருங்க, சுத்தி இருக்கிற கர்நாடகா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அத்தனை நதிகளும் தடுத்து விட்டால் தமிழ்நாடு வறண்ட பூமியா மாறுமா இல்லையா? இந்த அடிப்படை சிந்தனை கூட, இந்த அடிப்படை நலன் கூட இந்த முதல்வருக்கு இல்லைன்னா இவர் எதுக்கு முதல்வராக இருக்கிறாரு?
ம் ம் ம்
ஒரு கேள்வி இருக்குங்களா?
ம் ம்.
அப்போ நதி வறண்டு போனால்
இல்லை, ஏற்கனவே நீர் வரத்து எல்லாமே பழைய மாதிரி கிடையாது.
இல்லை இல்லை
முப்போக்கம் விளைஞ்சது இப்போ வந்து ஒரு போகத்துக்கே திணறிட்டு இருக்கிறப்ப, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த நெருக்கடிகள் வந்துக்கிட்டே இருக்குது. மேகத்தாட்டான கட்டியே தீர்வுன்னு அங்கே நிற்கிது காங்கிரஸ். திமுக போய் அங்கே காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு வேலை செஞ்சுட்டு வருது. ஆனால் உடனே இங்கே தண்ணி கொடுக்க மாட்டோம், அது வேறு இது வேறுன்றாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இங்க சன் தொலைக்காட்சி
ம்
வட இந்த தென்னிந்திய முழுக்க இருக்கிற வரைக்கும் ஆந்திராவிலையும் அந்த சூர்யா டிவி, உதயா டிவி இப்படி பேரில் வச்சிருக்காங்களே, இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் எந்த காலத்திலையும் இந்த பஞ்சாயத்து வாயாது.
ம் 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 ம்
செல்வி கர்நாடகத்தில் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வராது.
ம்
துரைமுருகனுடைய ஐடி கம்பெனிகள் கர்நாடகத்தில் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு தமிழ்நாட்டில் இவங்களுக்கு என்னங்க அக்கறை இருக்கு?
ம் ம் அது எப்படி அப்படி சொல்றீங்க? நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், தமிழ்நாட்டுக்கான நீர்வளத்துறை அமைச்சர் எப்படி அக்கறை இல்லாமல் இருப்பாங்கன்னு சொல்றீங்க?
தலைமை அமைச்சர் அது அவர் அக்கறை இல்லாததான் இருக்காரு.
எப்படி அப்படி சொல்றீங்க?
அக்கறை இல்லாத இருக்கிறதுனால அவருடைய பேச்சு, நீங்க வயது முடிந்திருந்தா ஒரு ஒரு இவ்வளவுதான் பதவி சுகத்திலே இருக்கார், தந்தையோடு இருந்தார், இன்றைக்கு மகனையும் அப்படி இப்படின்னு வச்சுட்டு இருக்கிறாரு.
ம்
ஆனா இவருடைய எல்லா போக்கும் பேச்சும் ஆபாசமாகவும் அருவருக்கத்தகுவதா பேசுறாரு.
ம் ம் ம்
இப்ப சமீபத்துல கூட பேசியிருந்தாரு, நான் தம்பிக்கிட்ட பேசினேன், இது மாதிரி நம்ம காலையில டிஃபனை உப்புமா பொங்கல் கொடுத்துட்டோம், மதியானம் சாப்பாடு போட்டோம், நைட்டுக்கு டிஃபன் பாக்ஸில் 2 சப்பாத்தியை போட்டு கொடுத்து அனுப்பிட்டேன்னா இவங்கெல்லாம் சந்தோஷமா இருந்துருவாங்க, அவங்களுக்கு புள்ள பெற்றுக்கிறதுக்கு வேலையா இருந்தா போதும், நாங்க பார்த்துக்கோன்னு பேசினாரா இல்லையா? அருவருப்பான வார்த்தையா இல்லையா? அப்ப தமிழ்நாட்டு மக்கள் கையேந்தி இருக்கிறாங்கன்ற சொல்லாம சொல்றாரு இல்லையா? சோத்துக்கு சோத்துக்காக கையேந்தி இந்த மக்கள் வந்து அநியாயமா ஒரு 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 நிலையில் இருக்கிறாங்கல்ல. யாசகம் கேட்கிற நிலையில தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க தொடக்க காலத்துல.
ம்
கேட்டா நான் ஒரு தமிழன்னு பீத்திக்கிற அந்த துரைமுருகனை தான் கேட்கிறேன். இந்த வார்த்தை தமிழர்களை வந்து கொச்சைப்படுத்தி பேசலாமா?
ம்
பேசலாமா? முதல்ல மத்தவன் பேசினாலும் தட்டி கேட்க வேண்டிய ஒரு தமிழன் நீ ஏன் இப்படி பேசினா மத்தவன் என்ன பேச மாட்டான்? அப்போ இவர்கள் சொகுசாக வாழ்வதற்கு தமிழ்நாட்டை இவங்க பலி கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டினுடைய கனிம வளம் அன்னைக்கு சொல்றாருங்க, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாத சொல்றாரு, கனிம வளத்தை இன்னொரு மாநிலத்துக்கு எடுத்துட்டு போனா அது தடுத்து நிறுத்துவதற்கு சட்டம் இல்லைன்றார். சட்டம் இல்லையா?
ம்.
அப்புறம் எதுக்கு ஏன் சட்டம் இல்லாத எதுக்கு நீ வந்து அமைச்சரா இருக்கிற அப்படின்னு யாரு கேட்கறது? இது எல்லாம் யாராவது கேட்டாங்கன்னா,
தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து எல்லா கனிம வளமும் போகலாம், சட்டம் தடுக்காது.
ஆமா
ஆனால் கேரளாவிலேருந்து எதனா இங்கே கொண்டுட்டு வர்றதுக்கு மட்டும் சட்டம் தடுக்கணும் எப்படி?
இல்ல கேரளாவில இருந்து கழிவு எடுத்துட்டு வந்து கொட்டலாம், அதுக்கு அதை கொட்டலாம் கழிவு, அதெல்லாம் கேட்கக்கூடாது, நம்ம கேட்கக்கூடாது.
தண்ணி வர ம் தண்ணி தண்ணி விட மாட்டாங்க. ம்
ஏன்னா அவங்களுக்கு பண்டமாற்றம் இருக்கும், சொத்து இருக்கும் அவங்களுக்கு.
ம். சரி, இப்போ உங்கள் அனுபவத்தில் வந்து நீங்கள் 94 காலகட்டத்திலிருந்தே நீங்கள் மேகத்தாட்டான விஷயத்தில் போராடி இருக்கீங்க, களத்தில் போயிருந்துருக்கிறீங்க. இது ஆயிடுச்சு, இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு. தொடர்ச்சியாக இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குது. இந்த மூன்று பக்கமும் நதி பிரச்சனையில் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. இந்த திராவிட அரசு, குறிப்பாக இந்த திமுக, இதில் வந்து சாதகமாக இருந்திருக்கா தமிழ்நாட்டு மக்களுக்கு, பாதகமாக இருந்திருக்குங்களா?
எப்பயுமே இவர்கள் திராவிட மாடல்னு சொல்ற இந்த அரசு, அது ஈழத்தமிழராக இருந்தாலும் சரி இங்கேயா இருந்தாலும் சரி, அவர்கள் என்றைக்குமே எதிராக தான் இருப்பாங்க.
ம் ம் ம்
அவர்கள் வந்து இங்க வேற வழி இல்லை, மாற்று இல்லை அப்படின்றது தான்.
ம் ம் ம்
இப்போ மாற்று இருந்திருந்தா இவர் தமிழ் முத்தமிழ் அறிஞர்னு போடும்போதே இங்கே எதிர்த்து இருக்கணும்.
ம்
ஏம்பா உங்களுக்கெல்லாம் வேற மொழி, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, அவங்க அவங்க ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. இடையில நான் ஒரு பதிவு போட்டேன், அதுக்கு மறுப்பு தெரிவித்து இல்லை இல்லை அவர் எங்கால் தான் அப்படின்னு ஒருத்தருக்கு நான் கருணாநிதி தமிழர்னு போட்டேன், ஏம்பா முத்தமிழ் அறிஞர்னு ஒரு பதிவு போட்டேன், இல்லை இல்லை அவர் எங்காளு மணவாடுன்னு ஒரு தோழர் வந்து யார் யாரெல்லாம்னு ஒரு பட்டியல் போட்டார்.
ம் ம் ம்
அப்படி இவர்கள் வந்து நலனுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற பூர்வ குடிகளை முதுகுடிகளை திட்டமிட்டு இவர் பழி வாங்கிட்டு போறார்.
ம்.
தந்தை பழி வாங்கினார். உள்ஒதுக்கீடு என்று பேரில் வந்து மிகப்பெரிய துரோகத்தை பண்ணார் தந்தை. இவர் பெரும்பான்மையாக இருக்கிற முதுகுடி தமிழர்களை திட்டமிட்டு எந்த ஒரு செயலும் செயல்பட விடாமல், ஒரு விகிதாச்சார அடிப்படையில் கூட சலுகையில் தராமல், இல்ல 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 இது தண்ணியெல்லாம் இதெல்லாம் சேர்த்து தான் வரும்.
இல்லை, அது வேற அரசியல், அது பேசுவோம். இப்போ தண்ணி விஷயத்துக்கு பேசுவோம். ம்
இப்போ இவர் வந்து இப்படி தடுத்து நிறுத்துறார்.
ம்
இங்க காவிரிக்காக போராடுபவர்கள் கர்நாடகத்தில் யாருன்னா இந்த முதுகுடி, இதைத்தான் சொல்ல வரேன் நான்.
ம் ம்
இதோட சம்பந்தப்பட்டவர்கள் தான். ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டில் வந்து குடிக்காதவன் அடிபட்டு சாவறான். தீக்கரை பஸ்ஸுகள் வந்து தீக்கரை ஆக்கப்பட்டது. பல்வேறு தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கணும்னு பல்வேறு போராட்டங்கள் நடக்குது. ஒரு ஒரு முறையும் கன்னட சலுவாலி இயக்கம் அங்க இருக்கிற தமிழர்களை கொன்று குவிக்குது இல்லையா? அங்க இருக்கிற குவிக்குது. ஆனா இங்க இருக்கிறவன் யார் கொன்று குவிக்கிறானோ, யார் கன்னட சலுவாலிக்கு துணையா நிற்கிறானோ அவனுக்கு போய் வாக்கு கேட்கின்ற ஒரு அவல நிலையில் இங்க இருக்கிற தமிழர்களும் இருக்கிறாங்க.
ம்
அது வெக்கக்கேடு, என்னை பொறுத்த வரைக்கும் வெக்கக்கேடு.
ம்
தமிழர்களும் போய் இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதுன்றது உண்மையிலேயே வெக்கக்கேடு தான்.
ம்
அது என்னால் ஜீர்ணிக்க, அது பேர் யாரு இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
எந்த தமிழர் யாரு வந்து அது வேண்டாம் தோழர்.
சரி, அவர்களெல்லாம் இப்போ இந்த கர்நாடகா megathathu கட்டியே தீர்வுன்னு அவர் நிற்கிறாரு. இந்த பக்கம் கேரளாவுக்கு வந்து இந்த மாதிரி தோழமை கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டோட தான் நீங்கள் சொல்லக்கூடிய தமிழர்கள்லாம் கூட்டணி வச்சுருக்காங்க. இப்போ அவங்களுடைய நிலைப்பாடு இதில் என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இவர்களெல்லாம் ஒரு நிலை எடுத்து தமிழரெல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டணியா உருவாக்கி இவர்களை வீழ்த்தின துரோகம் இழைத்த இந்த திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்தினால் மட்டுமே இங்க இருக்கிற தமிழருக்கு நல்லது பயக்கும்.
ம் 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 ம்
நீங்க 3.5 லட்சம் கடன் வாங்கியிருக்காரு, 3.5 லட்சம் கடன் வாங்கியிருக்காரு, 3.5 லட்சம் கடன் வாங்கி இன்னும் நீங்க சாலை கோடி 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காரு.
ம் ம் 3.5 லட்சம் கோடி. ம்
இன்றைக்கும் சாலையில் வந்து விபத்து ஏற்படுற குண்டும் குழி தான் பேட்ச் ஒர்க்கு தான் பண்ணியிருக்காரு. 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கிய இதே அரசு பேருந்துகள் அத்தனையும் ஓட்ட உடைச்சலா இருக்கு.
ம் ம்
மழையில பேருந்துக்குள்ள மழை பெய்கிற ஒரு அவலம் இங்க இருக்கு.
ம்.
நீங்க எந்த திட்டமும் இங்க இருக்கிற வீடு, நீங்க உலக நாட்டிலேயே தொடர் முதல்ல வடகொரியாவில் வீடற்ற ஒரு நபர் கூட, ஒரு குடும்பம் கூட இல்லை
முதன்மை 100க்கு 100 அங்கே வீட்டோட தான் இருக்கிறாங்க. அந்த விவரம் வந்திருந்தது.
இருக்கிறாங்க, இல்லை இருக்கிறாங்க.
ம்
அது மாதிரி சீனாவிலையும் இருக்காங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டில் அப்படி இருக்காங்களா?
ம்
இவர் வந்து எல்லாம் செஞ்சிட்டேன் சாதிச்சிட்டேன், திராவிட மாடல் என்று யாராவது கேட்டால் இதை உதாரணமாக காட்டுங்க, காட்டலாமா?
ம். இன்னைக்கு தேதிக்கு இந்த திராவிட மாடல் தான் இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது. என்ன இந்த பெரியாருடைய கொள்கை இந்திய மாற்று மொழியில், இந்தி மொழியில் கொண்டு போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த சமூக நீதி பார்வை, சாதி ஒழிப்பு பார்வையெல்லாம் நாங்கள் வடக்க வந்து கொண்டுட்டு போகணும், தவறி போயிருக்குது, ரொம்ப பின்னோக்கி இருக்கிறார்கள் சில திராவிட தோழர்கள் சொல்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தொடர் இப்போ சமீபத்தில் கிட்டத்தட்ட 13 சின்ன குழந்தைங்களை, பச்சிளம் குழந்தைங்களை திருச்செந்தூர் பக்கம் முதியோர்களுக்கு கூட்டி கொடுத்து பிரச்சனை ஆயிருக்கு.
ம் ம். ம்.
ஒரு ஒரு பகுதியிலையும் பெண்களை வந்து போதையால நீங்க ரோட்ல இன்னைக்கு சர்வசாதாரணமா கத்தி எடுத்துக்கிட்டு வீதியில உலாத்துற நிலையில் இருக்கு.
ம்.
இன்றைக்கு உலகத்திலேயே, அதுவும் இந்திய மாநிலத்திலேயே அதிகமாக போதைப் பொருள் பிடிக்கப்பட்டது வந்து தமிழ்நாட்டில் தான். கேட்டா 2000 கோடின்றான் போதைப் பொருள்.
ம்.
கேட்டா இந்த பக்கம் புதுக்கோட்டையில 110 கோடி என்னவோ ஒரு போதைப் பொருள் பிடிச்சுன்றான். 1 டன் கஞ்சா பிடிக்கப்பட்டிருக்கு இங்க தமிழ்நாட்டில். இன்றைக்கு வந்து சாதாரணமா பள்ளி சீரார்கள் உள்பட எல்லாமே இந்த போதை ஒண்ணு குடிக்கணும், இல்லைன்னா கஞ்சா பிடிக்கணும், இல்லைன்னா ஊசி போட்டுக்கணும், இப்போ வந்து ஒரு கலாச்சாரம் மாற்றமே இந்த திராவிட மாடல் அரசுல மாறி இருக்கு.
ம். ம்.
தாயார் தங்கையார் இப்படி அந்த உறவு முறைக்கே பங்கம் விளைவிக்கிற ஒரு சூழல் திராவிட மாடல் ஆட்சியில நடந்துட்டு இருக்கு.
ம்.
இதை தட்டி யாராவது கேட்பாங்களா அப்படின்னா அவ எங்க தாத்தா எங்க மாமான்னு நம்ம விட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம்.
ம்.
யாரும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. அப்படி ஒரு சமூகமா கலாச்சாரமே சீரழிஞ்சு போயிருக்கு. ஒருவனுக்கு ஒருத்தி, ஒரு வயசான பெரியவங்களை பார்த்தா அவங்க தாய் போல பார்ப்பாங்கல்ல, தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம்னு சொன்ன இந்த மண்ணுல இன்றைக்கு குழந்தைய கூட விட்டு வைக்க மாட்டானுங்க. அவ்வளோ ஒரு சீர்கெட்டான ஒரு மாநிலம்.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த போதைப் பொருள் தான்.
ம்.
போதைப் பொருள் சர்வசாதாரணமா கிடைக்குது. எப்படி அரசுக்கு தெரியாத போதைப் பொருள் யார் கடத்தப்பட்டாரோ, யார் அவர் பிடிக்கப்பட்டாரோ, அவர் முதல்வருக்கும் முதல்வர் மகனுக்கும் வேண்டியவராகவே வராற. எந்த காவல்துறை நடவடிக்கை இருக்கும்?
ம்.
காவல்துறையினுடைய முதல் தலைவர் கூடிய அவர் புகைப்படம் இருக்காரு. ஒருத்தரை பார்த்தேன், தலைவரோட இருக்காரு. எந்த காவல்துறையாவது நடவடிக்கை எடுக்குமா? எடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கு வந்து எதிர்த்து யாராவது பேசுறோம், இப்ப நம்ம கேட்கிறோம்னா காவல்துறை வந்து அவர் மீது ஒரு பார்வையும் சாதகமா எந்த தப்புனாலும் பண்ணு, நீ எனக்கு அனுசரணையா என்னோட புகைப்படம் எடுத்துக்கோ, உனக்கு எல்லா பாதுகாப்பும் நான் தரேன்னு.
ம். ம்.
இன்றைக்கு புகைப்படத்திலேயே கூட மிகப்பெரிய அரசியல் இந்த மண்ணில் நடந்திருக்கு. சீரழிவு கலாச்சாரமும் நடந்திருக்கு.
சரி, இல்லை இப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னா, இவ்வளவுக்கு அவன் சொல்லியிருக்கிற இந்த உரிமை, மனித உரிமை, மாநில உரிமை எல்லாத்துக்கும் முதன்மையாக இருக்கிறது திமுக. வடக்கு கொண்டு போகிற அளவுக்கு நாங்கள் முன்னேறி இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. மாநில உரிமைகள் இந்த அளவுக்கு இருக்குது இந்த பாகுபாடு இருக்குல்ல.
இல்ல இந்த பாகுபாடு
காவிரியில் தண்ணி எடுக்க முடியல, கர்நாடகா கிட்ட தண்ணி வாங்க முடியல, ஆந்திரா கிட்ட தண்ணி வாங்க முடியல, குறுக்களை ஒன்று ஒன்றா இருக்குது. ஆனால் மாநில உரிமையில் நாங்கள் தான் முதன்மையானவர்கள் அப்படி, நாங்கள் தான் இந்தியாவுக்கே வழிகாட்டின்னு சொல்கிறதுல எப்படி ஒத்துக்கிறீங்க?
இல்லை. நீங்க ஈரோடு, அதான் ஈரோடு இல்லை, காவேரா.
ம்.
காவேரானா கன்னட வெங்கடப்ப நாயக், ராமசாமி நாயக், சரியா?
ம். ம்.
காவேரா. இனிமே அது எல்லாருமே காவேரானா ஈரோடுன்றது அவர் ஊர் இல்லை.
இல்லை இல்லை, அது ஈவேரான்றதை நம்ம பயன்படுத்தணும்.
இல்ல இல்ல
இங்கெல்லாம் புதுசாக ஒன்று வைக்க வேணாம் விட்டுருங்க.
இல்ல இல்ல அது யா காவேரான்னு சொல்லுங்க, கன்னட வெங்கடப்ப நாயக்கர் தான் அவரு.
ம்.
நீங்க அவருடைய கொள்கை வந்து இவர் எடுத்துட்டு போனா, இந்திய முழுக்க எடுத்துட்டு போனா ஒட்டுமொத்த மாநில உரிமையும் பாதிக்கப்பட்டு நாசமா போக போறோம் இந்த நாடே. இது இப்போ ஒருத்தர் மோடின்னு ஒருத்தர் இருக்கிறார், நான் கடவுளா அவதாரம் எடுத்துட்டார்ல, அந்த மாதிரி கடவுள் அவதாரமா கொண்டு போய்
ஆமாங்க, இவ்வளோ நாளாக ராமர் ராமர்னு சொல்லிட்டு இருந்தோம், ஒன்றும் மக்கள் நம்புற மாதிரி தெரியல. நானே கடவுள்னு சொல்லிட்டாரு, வேற வழி இல்லை.
சொல்லிட்டார்ல, அழகா இருக்குல்ல, பைத்தியகாரத்தனமா நல்லா இருக்குல்ல.
ம் ம்
இப்படிப்பட்ட ஆளை தான் நம்ம பிரதமரா வச்சிருந்தோம்ல. அந்த கொள்கையைத்தான் இவர்கள் இந்த காவேராவை எடுத்துட்டு போய் அங்க நிறுத்தி, அங்க வட இந்தியாவில் நிறுத்தி, அதான் உறவு ஏதோ கடந்த உறவுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாம் நடத்துறதுக்கு, தொழில் இது மாதிரியான விஷயங்கள் நடத்துறதுக்கு.
ம் ம் ம்
இப்ப அந்த மாதிரி இவர்கள் என்ன பண்ண போறாங்க, இந்த திருமணம் கடக்க உறவு மாதிரி வளர்த்துட்டு போகலாம். சின்ன பசங்களை வந்து வயசான பெரியவங்களும் திருமணம் பண்ணிக்கலாம். இங்க இருக்கிற கலாச்சார சீரழிவு இப்ப சொன்னேன்ல, எத்தனை பாலியல் குற்றங்கள் நடக்குது, இது மாதிரி எல்லாம் பண்ணலாம், அவங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்துடலாம் அப்படின்ற ஒரு கலாச்சார சீரழிவை உலகம் முழுக்க கொண்டு போறதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு முயற்சி செய்து, அந்த கருத்தியல் தான் காவேராவினுடைய கருத்தியல். அவர் சாதி ஒழிப்பாகவும் போராடல, பெண் உரிமைக்கும் போராடல, தமிழுக்காகவும் போராடல, எதுக்கும் போராடல, எதுக்குமே போராடல.
ம்
அப்படிப்பட்டவருடைய கொள்கையை இவன் ஆரியன் திராவிடன்னு பிரிச்சு இருந்த காலம் போய் திராவிட மாடல்னு வடக்கு வரைக்கும் கூட்டு போய் இவரால் இங்க இருக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியாத.
ம். இல்லை, இப்போ நான் அந்த விஷயத்துக்குள்ளே கொண்டு போகல தோழர். மாநில உரிமையில் பேசுறதுல முதன்மையானது தமிழ்நாடு, திராவிடம் நாங்கள் தான் சொல்லியிருக்கிறாங்கல்ல. இப்போ 3 பக்கமே நதிநீர் சிக்கல மாநில உரிமையில ஒன்று கூட வாங்க முடியலையே என்ற நிலைமை இருக்குதே, அதை சொல்லுங்க, என்ன இருக்குதுன்னு.
இல்ல இவங்க வந்து ஈடிக்கு பயந்துட்டு இருக்காங்க தோழர்.
ம்
இது வெளிப்படையா சொல்லிட்டேன்.
ம்
இடி வந்து இடி சிபிஐக்கு பயந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
யாரும் உத்தம புத்திரனா இல்லை.
ம்
அப்படி இடிக்கு பயப்படுங்க யாரும் ஒரு ஒன்றிய அரசை எதிர்த்து யாராலையும் கேள்வி கேட்க முடியாது.
ம்
அப்படி கேள்வி கேட்டா அது பயப்படாத இருக்கிற மாதிரினா ஏமன் சொல்ற மாதிரி சிறைக்கு போறதுக்கு இங்க இருக்கிற முதல்வருக்கோ இல்ல துணை முதல்வராக ஆக போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கோ இல்லை. இது மாநில உரிமை பறிபோனாலும் பரவாயில்லை, நம்ம வந்து பாதுகாப்பா வெளிநாடுகள்ல போய் நிதி கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வராரோ இல்லை என்னவோ அது மாதிரி போய் இங்க இருக்கிற பிரச்சனையெல்லாம் கை கழுவி விட்டுட்டு போறதுக்கு தான் இந்த கொடைக்கானலுக்கு போறது, இந்த வெளிநாடுகளுக்கு பயணம் போறதுக்கெல்லாம். இப்போ இங்கிருந்து நிதி கொண்டு போறா, நிதி கொண்டு வரணும்னு அடிக்கடி வெளிநாட்டுக்கெல்லாம் போறாருல, கொண்டு வராரா?
ம்
அங்க போய் இது பண்றாரா நமக்கு தெரியல தோழர்.
ம்
இங்க இருந்து அங்க போறாரு, கொடைக்கானல் போய் ஓய்வு எடுக்க போறாரு.
ம்
இங்க என்ன வெட்டி முறிச்சாருன்னு தெரியல.
ம்
இங்க என்ன எல்லாம் சீர் ஒழுங்கா மக்களுக்கு உண்டான எல்லாமே அடிப்படை உரிமை எல்லாம் கிடைச்சுதான்னு தெரியல.
அது இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும். அவர் எங்கள் டூர் போகிறாரு வராரு பர்சனலாக அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும், இதுலேயே இருந்துகிட்டு இருக்க முடியாது. எல்லாருமே நாட்டில் டூர் போயின்னு தான் இருக்காங்க. பிரச்சனை என்னன்னா 3 பக்கமும் உனக்கு நெருக்கடி இருந்துட்டு இருக்குது. கடிதம் மட்டுமே எழுதி கொண்டிருக்கிற முதலமைச்சர் மாநில உரிமைகளை இதெல்லாம் மீட்கணும் இல்லை, இதுவரை மீட்டார்களா அவங்க அனுபவத்தில் நான் கேட்குறேன்றேன்.
அது இவங்க மீட்க முடியாதுங்க தோழர்.
ம்
இவங்க எந்த காலத்திலையும் மீட்க மாட்டாங்க, பொய் சொல்லுவாங்க.
ஏன் மடியில் கனம்ன்றீங்களா?
ஆமா, ஈடிக்கு பயந்துட்டு இவங்க மீட்க அவங்க கேட்க மாட்டாங்க.
ம்
இந்த காலம் இல்ல, எந்த காலத்திலையும் கேட்க மாட்டாங்க.
ம் ம்
இவங்க வந்து நீங்க இந்த பி டீம் பி டீம் எல்லாம் சொல்றாங்கல்ல, பிஜேபியினுடைய பி டீமே திமுக தான்.
ம் ம்
அவங்க உண்மையிலேயே வந்து ரோஷம் உள்ள இந்த மாநில உரிமை.
ம்
இப்ப இந்த இடத்துல ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆண்மை மிக்க அப்படி இருந்தான்னு வச்சுங்க, இந்த மோடி கீடியெல்லாம் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்க முடியாது, ஆயிரம் தான் இருந்தாலும்.
ம் ம்
ஆனா இவங்க வந்து அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி எப்பயுமே வடக்கில் இருப்பவர்களுக்கு இவர்கள் அச்சப்பட்டு அடிமைப்பட்டு இவங்க ஆட்சியாளரா வச்சுப்பாங்க.
ம் ம் ம்
தன்னுடைய பதவி சுகத்தை தக்க வைத்துக் கொள்வது தான் இருப்பாங்களே தவிர மாநில உரிமையெல்லாம் இவங்க ஒரு காலத்திலையும் கேட்க மாட்டாங்க.
ம்
கேட்கிறவங்களா இருந்தா இவங்க நேரா போய் இல்லை கேட்கணும், இல்லை கடிதம் எழுதுறது வந்து முதல்வருக்கு கடிதம் எடுத்து நேரா போயிட்டு வர வேண்டியதுதானே. டூருக்கு போற அவ்வளவு தூரம் கொடைக்கானல் போன பக்கத்துல இருந்து
இல்லை, ஒரு சென்சிட்டிவான விஷயம். கேலோ இந்தியாவுக்காக போய் பிரதமர் வரணும்னு உட்காந்து கூப்பிட்டுட்டு வர தெரிகிற திமுகவுக்கு, இன்னும் மற்ற விஷயங்களுக்கு போய் டெல்லியில் பார்த்துட்டு வர திமுகவுக்கு தண்ணி பிரச்சனை, தமிழ்நாடு விவசாய பிரச்சனை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு. அணையை கட்டுறாங்க, உடனடியாக பிரதமர் எல்லாம் போய் பார்த்துருக்கணும், கடிதம் எழுதுறாரு எப்படின்னு கேட்குறேன்.
இல்ல கடிதம் எழுதுறது தான் அவங்களுடைய குலத்தொழில்.
அப்போ இதுக்கு நேரடியாக போக மாட்டாங்களா?
அவர் போக மாட்டார்.
ம்
உங்களுக்கு பதவி வேணும்னா நேரடியாக போவார், இல்லை வேற ஏதாவது அவங்களுக்கு குடும்பத்துக்கு ஏதாவது தேவைன்னா போவார்.
ம் ம்
இவங்க தான் அந்த அந்த சாராயம் விற்கிறாங்களே, அந்த அது என்ன டாஸ்மாக் கடைக்கு தண்ணி பாட்டில் விற்கிறது அவங்க கம்பெனி தானாமே.
ம் ம்
அவங்க அந்த அவங்க குடும்ப கம்பெனி தான் தண்ணி பாட்டிலே விற்கிறாங்களாம். அப்படிப்பட்டவங்க எப்படி வந்து தண்ணி வந்துடுச்சுன்னா எல்லாருக்கும் தண்ணி மொண்டு குடிச்சிட்டாங்கன்னா விவசாயம் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் எப்படி வந்து காசு பண்ண முடியும் இல்லையா?
ம்
அப்போ இவர்கள் வந்து அத்தனையும் காசா பார்க்கறாங்களே தவிர மாநில உரிமை என்பது ஒரு துளி கூட இவர்களுக்கு அக்கறை இல்லை.
ம் ம் சரி, இன்னொரு விஷயம் வந்து பூரி ஜெகநாதர் ஆலயம் சர்ச்சையை உருவாச்சு. பிரதமர் மோடி அங்கே வந்து பேசினார். அதனுடைய கோயில் இது வந்து இந்த இதில் ஆவணம் இந்த இதெல்லாம் வந்து காணாமல் போயிடுச்சு, அதுக்கு சாவி எங்கே இருக்குது அப்படின்னு தேடுறப்ப தமிழர் மேலே ஒரு பழிய போகிற மாதிரிலாம் பேசினாங்க. அதை ஒட்டி இந்த கோயில் பெரிய அளவில் பேசப்படுது. நீங்கள் புதுசாக ஒரு கருத்தை வைக்கிறீங்க, முகநூலில் பார்த்தேன். அந்த பூரி ஜெகநாதர் ஆலயமே தமிழருடையது, குறிப்பாக பறையர் சமூகத்தினுடையது அப்படின்றீங்க. இது மிகைப்படுத்தின தகவலாக இருக்குங்களே இது?
இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து வட இந்தியாவில் இருக்கிற வாழ்க்கிற இன்றைக்கும் குஜராத்தில் கூட நீங்கள் நிறைய ஆவண நூல்களில் கால்டுவெல் மட்டும் இல்லை, ஒப்பட் போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செய்ததை தான் நான் எடுத்து சொல்றேன்.
ம் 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 நீங்களா சொல்லலை,
அங்க எல்லாமே ஆவணம் இருக்கு. நான் வந்து கற்பனை சொல்லி அங்க பகார், பகாடியா, பூமிகார் இந்த பேரெல்லாம் யாருக்கு இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க பறையருக்கு இருக்கு.
ம் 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 ம்
பறையருக்கு இருக்கு. ஒரு காலத்தில் பூரி ஜெகநாதர் கோயில் என்பது ஒரு பறையர் வழிபட்டதாகவும், பிற்காலத்தில் அதை மன்னருக்கு தெரிஞ்சு, அது அந்த லிங்கம் தெரிஞ்சு அந்த மன்னன் வந்து கோயில் கட்டினதாகவும் என்கிட்ட தரவுகள் இருக்கு.
ம் ம் ம்
என்கிட்ட தரவுகள் இருக்கு.
ம் ம் தமிழர் உண்மை வரலாறு.
தரவு இல்லாத நான் பேசல. இல்லை, இது இந்த நூல் தவிர்த்து என்கிட்ட ஆங்கிலத்தில் ஒப்பட்டு எழுதின ஆவணம் இருக்கு.
ம் ம் ம்
இந்த பூரி ஜெகநாதர் கோயில் நீங்க தமிழன்னு அப்படி வேண்டாம், பறையர்னு வேண்டாம், நான் அப்படி வேண்டாம், ஒரு தமிழன் கட்டின கோயில்.
ம் ம் தொல் தமிழர்.
ஆமா, முதுகுடி தமிழர், முதுகுடி தமிழர் வணங்கப்பட்ட முழுகுடி தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில் பூரி ஜெகநாதர் கோயில்.
தொல். ஆ சரி. ம் ம்
இங்க மட்டும் இல்லை, ஜார்க்கண்ட்ல வந்து ஜார்க்கண்ட் போனீங்கன்னா பகாடிய மந்திர்னு இருக்கும்.
ம் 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 ம்
இன்னைக்கும் போங்க, இன்னைக்கும் அந்த கோயில் ராஞ்சியில் இருக்கு.
ம்
அது அண்ணல் அம்பேத்கர் சொல்வார்ல, நாகர்களுக்குரிய தொடர்பு இருக்கும். இன்றைக்கு கூட நீங்க போனா நாகர்களுக்குன்னு ஒரு குகை இருக்கும்.
இந்த நாகர்கள் தொல் தமிழர்கள்ன்றீங்க.
ஆமா, அதனுடைய எச்சம் தான் அம்பேத்கரும் எழுதியிருக்காரு.
ம் ம்
நான் இதெல்லாம் என்னுடைய கதையோ நான் மிகைப்படுத்தி சொல்லணும்ன்ற அவசியம் எனக்கு இல்லை.
ம் ம்
ஆனால் பகாடியா, பகார், பகாடியா இதெல்லாம் வந்து குறிப்பா பறையர்களுடைய ஆளுமையில் கட்டப்பட்ட கோயில்கள்.
ம்
இது போல நிறைய இவங்க சமணத்துல இருக்கிற
இப்போ பூரி ஜெகநாதர் ஆலயம் வந்து கட்டப்பட்டதா அல்ல வணங்கப்பட்டதா? ரெண்டுமே.
ரெண்டுமே அது தமிழர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது,
ம் அதாவது தொல் தமிழர்னு சொல்லக்கூடிய அந்த நாகர்களுடைய மன்னர்களால் கட்டப்பட்டது.
பறையர்களால் கட்டப்பட்டது.
ம்
பறையர்களால் கட்டப்பட்டது.
ம் ம்
ஒன்றும் இல்லை, நீங்க இப்படி இவ்வளவு அப்பட்டமா வந்து மோடி தமிழ மேல பழி போடுறாரு, கொஞ்சமாவது மனிதாபிமானமோ இல்லை இந்தியர்கள் மீது பற்றோ இல்லை இந்திய இறையாண்மையோ அவர் வந்து கடைபிடிச்சு இருந்திருந்தார்னா அவர் இந்த மாதிரி வார்த்தையை சொல்வாரா?
ம் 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 ம்
கோயில்ல வந்து தமிழர்கள் மீது திருட்டு பட்டம் கட்டுற அளவுக்கு ஒரு படு கேவலமா வந்து ஓட்டு வாங்கி பிரதமர் ஆகணும்னு ஒரு வெறி பிடிச்ச ஒரு ஆளா தெரியலங்க.
ம்
தன்னை கடவுளா அவர் பரமாத்மாவா? அவரு யாருக்கு பரமாத்மா?
ம்
யாருக்கு பரமாத்மா?
ம்
தனக்குத்தானே அவர் பரமாத்மான்னு சொல்ற. இத்தனை ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம் இந்திய மண்ணை ஆண்டதை நினைச்சு உண்மையிலே வெக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. தமிழ மீது இங்க வந்து திருக்குறளை பேசுற, அதையும் இதையும் சொல்ற, கணியன் பூங்குன்றன்ற, தப்பு தப்பா நீயும் உளர்ற, அதையும் என் ஆளு நல்லா கை தட்டுறான், ஆஹா மோடி கை தட்டிட்டார், பேசிட்டாரு, திருக்குறள் பேசிட்டாருன்னு நம்ம வந்து பேசுறோம்.
ம் ம்
அங்க போனோடனே தமிழர்கள் வந்து இது தமிழர்கள்
இங்கே வந்தப்ப தமிழை தூக்கி தாங்கி பேசுறது, நான் தமிழனா பிறக்கலைன்றது, அங்கே போனால் தமிழர்கள் மீது வெறுப்பை சொல்கிறதுன்னு சொல்கிறீங்க.
அது மட்டும் இல்லை, அது இந்தியனாவது பார்க்கணும்ல.
ம்
PK Pandian என்கின்ற ஒரு IAS ஆபீசருங்க, அவரு வந்து
ம் அந்த இந்தியா முழுக்க சொந்தமான ஒரு அதிகாரின்னு அர்த்தம்.
ஆமா, ஒரு IAS officer.
ஆமாம்.
அவரு வந்து பிஜு ஜனதா தளத்தினுடைய நவீன் பட்நாயக் கூட அவர் அங்க இருக்கும்போது, ஒரிசாவில் இருக்கும்போது அவருடைய நேர்மையை பார்த்து தன்னுடைய அரசியல் வாரிசா ஒரு தமிழரை பிஜி பட்நாயக் வந்து எடுத்துக்கிறார்.
ம் ம்
அதிலிருந்து ஒரு அவருக்கு வாரிசு, அரசியல் வாரிசு இல்லை, என்னடா ஒரு தெற்கிலிருந்து வந்த ஒரு தமிழன் இங்க ஆட்சி செய்யற அளவுக்கு வளர்ந்துட்டானே, நீ குஜராத்திலிருந்து வந்து எங்களை ஆளலாம், குஜராத் இந்தியா முழுக்க நீ ஆளலாம்.
ம் ம் இந்தியா முழுக்க நீங்கள் ஆளலாம்.
ஒரிசா என்பது தமிழர் வாழ்ந்த பகுதி, ஒரிசா என்பது ஒரு காலத்தில் ஒடியன் தமிழர்கள் வாழ்ந்த பகுதி.
ம்
அங்க வந்து ஒரு தமிழன் ஆளக்கூடாதுன்னா அப்புறம் நீ எங்களை வந்து தமிழனா பார்த்தியா இந்தியனா பார்த்தியா?
ம்
அப்ப நீ வந்து பதவி பிரமாணம் எடுக்கும்போது இந்திய இறையாண்மையை காப்பாத்துறன்னு சொல்லி தானே நீ எடுத்திருப்ப. அப்படி என்ன உனக்கு வந்து இனவெறி, இனவெறி, இனவெறி தானே? பிரதேச வெறியா, இனவெறியா, இல்ல சாதி வெறியா? என்ன உனக்கு, உனக்கு என்ன, உனக்கு அவர் வர்றதுனால உனக்கு என்ன சிக்கல் வந்துச்சு?
ம் இல்லை இல்லை, அந்தந்த மண்ணை சேர்ந்தவர்களே ஆள வேண்டும் சொல்கிறது இப்படி இனவெறி ஆகும். இப்போ நீங்களும் அதான் சொல்லிங்கிறீங்க, தமிழர்கள் தான் அங்கே ஆகணும்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல.
அது மாதிரினா